ஓம் சரவணபவ. ஞான கடவுளான முருகப்பெருமான் நமக்கு ஞானத்தை தர வேண்டும். ஞானம் என்பதை பெற்றுவிட்டால் வாழ்வில் துன்பம் என்பது நமக்கேது? அப்படி நமக்கு ஞானத்தை அருளக்கூடிய ஒரு பொக்கிஷம்தான் திருப்புகழ். அதை இப்பொழுது வரிகளுடன் பொருளை கேட்கலாம். பழநி திருப்புகழ் நூற்றி அறுபத்தி ஆறுல இருந்து நூற்றி எழுபது வரைக்கும் இந்த பதிவுல கேட்கலாம். பாடல் நூற்றி அறுபத்தி ஆறு. தலைவலி மறுத்தீடு காமாலை சோகை சுரம் விழிவழி வரச்சூளை காயாசு வாசம் வெகுசல மிகு விஷப்பாக மாயாவி காரப்பிணி அணுகாதே. தலமிசை அதற்கான பேரோடு கூறியது பரிகரி என காது கேளாது போலும் அவர் சரியும் வயது கேது தாரீர் சொலீரெனவும் விதியாதே உளைவர விருப்பாக நீழ்காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தொடா மாளிகா பரணம் உனதடியினர் சூடவே நாடு மாதவர்கள் இருபாதம் உளமது தரித்தே வினாவோடு பாடியருள் வழிபட எனக்கே தயாவோடு தாழுத்தவ உறக்கமது எடுத்தாடு மேகார மீதின் மிசை வரவேணும். அலைக்கடல் அடைத்தே மகா கோர ராவணனை மணிமுடி துணித்து ஆவியேயான ஜானகியை அடலுடன் அழைத்தே கொள் மாயோனை மாமனென மருகோனே அருகினை முடித்தோனை யாதார மாணவனை மழு உழை பிடித்தோனை மாகாளி நாணமுனம் அவைதனில் நடித்தோனை மாதாதையே எனவும் வருவோனே. பலகலை படித்தோது பாவாணர் பாவாணர் நாவிலுரை இரு சரண வித்தார வேலாயுதா உயர்செய் பரன்மிசை குரப்பாவை தோள் மேவ மோகமுறு மணவாளா பதும வயலிற் பூக மேதே வராள்கள் துயில் வருபுனல் பெருக்காறு காவேரி சூழவளர் பழனிவரு கற்பூர கோலாகலா அமரர் பெருமாளே. பாடலின் பொருள்: தலைவலி, வசிய மருந்தால் வரும் நோய், மஞ்சட்காமாலை, இரத்த சோகை, ஜுரம், கண்வலி, வறள் என்ற வயிற்று வலி, காசநோய், மூச்சுப்பிடிப்பு, நீரிழிவு, கொடிய விஷ நோய்கள், உலக மாயையால் வரும் விகாரமான பிணிகள் முதலியவை என்னை அணுகாத வண்ணம் பூமியில் அந்த நோய்கள் நீங்குவதற்காக சில வைத்தியர்களிடம் சொல்லி இது நீங்குவதற்கு பரிகாரம் யாதென கேட்டால் காது கேளாதது போல் செல்பவர் சிலர். சாகப் போகும் வயதாகிவிட்டதே உமக்கு எவ்வளவு பணம் தருவீரென கேட்பவர் சிலர் என்று பிறர் கூறும்படியான விதியை என் தலையில் எழுதாமல் ஊக்கக்குறைவு இன்றி விருப்பமுடன் பெரிய து பூந்தோட்டத்தில் பூத்த மணமுள்ள மலர்களை விதவிதமாக பறித்து தொடுத்து மாலை வகைகளில் ஆபரணங்கள் போல் அமைத்து உன் அடியில் சூட்டுவதற்கு விரும்பும் சிறந்த தவ சிரேஷ்டர்களின் இரு பாதங்களையும் மனத்தினில் தரித்தே ஆய்ந்த அறிவுடன் பாடி உன்னருளால் உன்னை வழிபடுவதற்கு என் மீது அன்பு கூர்ந்து உன் திருவடிகளை தந்துதவ பாம்பை தூக்கி எறிந்து ஆடும் மயிலின் மீது வந்தருள வேண்டும். அலைக்கடலை அணையிட்டு அடைத்து மகா கோரமான ராவணனுடைய மணிமுடிகளை அறுத்து தள்ளி உயிருக்கு ஒப்பான சீதா தேவியை தன் தோள் வலியால் அழைத்து கொண்ட மாயவனான திருமாலை மாமன் என்று அழைக்கும் மருகனே, அருகம்புல்லை சடையில் முடித்தவனும் உயிர்களுக்கு எல்லாம் ஆதாரமான ஆதாரமானவனும் மழு மான் இவைகளை ஏந்தியவனும் மகா காளி வெட்கும்படியாக முன்னர் சபைதனிலே நடனம் ஆடியவனான சிவபிரானை சிறந்த தந்தையே என்று அழைக்கவும் வந்தவனே, பல கலைகளை படித்து ஓதும் கவிஞர்களின் நாவிலே வாசம் செய்கின்ற இரு திருவடிகளை உடைய வித்தகனே, வேலாயுதனே, உயரத்தில் கட்டப்பட்ட பரணின் மீது இருந்த குரப்பெண் வள்ளியின் தோள்களை தழுவ மிக்க ஆசை கொண்ட மணவாளனே, தாமரை மலர்கின்ற வயலிலும் பாக்கு மரங்களின் மீதும் வரால் மீன்கள் உறங்கும்படி வரும் நீர் பெருக்கை உடைய ஆறாகிய காவேரி சூழ விளங்கும் பழனியில் எழுந்தருளிய பச்சை கற்பூர மணம் கமழும் அலங்கார ஆடம்பரனே, தேவர்களின் பெருமாளே. பாடல் நூற்றி அறுபத்தி ஏழு. திடமிலி சற்குணமிலி நற்றிரமிலி அற்புதமான செயலிலி மெய்த்தவமிலி நற்செபமிலி சொர்க்க மும்மேதே இடமிலி கைக்கொடையிலி சொற்கு இயல்பிலி நற்றமிழ் பாட இருபது முற்று இருவினையற்று இயல்கதியைப் பெறவேணும். கெடுமதியுற்றிடும் அசுர கிளை மடிய பொறும் வேலா கிரண குறை பிறை அருகு அக்கு இதழ் மலர் கொக்கிர கோடே படர்ச்சடையிற் புனை நடன பரமர் தம கொரு பாலா பல வயலிற் அறள நிறை பல வயலிற்றரள நிறை பழனிமலை பெருமாளே. பாடலின் பொருள்: உன் அருளில் ஈடுபடும் உறுதி இல்லாதவன் யான். நல்ல குணங்கள் ஏதும் இல்லாதவன் நான். தொண்டுகள் செய்வதற்கு ஆற்றல் இல்லாதவன் யான். வியக்கத்தக்க அரும் செயலை செய்யாதவன் யான். மெய்யறிவோடு கூடிய தவம் ஒன்றும் செய்யாதவன் யான். நன்மையை நல்கும் ஜபம் ஏதும் செய்யாதவன் யான். சொர்க்க உலகத்தில் இடம்பெற்ற தகுதி இல்லாதவன் யான். கரங்களால் ஒரு தானமும் கொடுத்தறியாதவன் யான்.
உன்னை நல்ல தமிழ் பாடலால் பாடுதற்கு ஏற்ற சொல்வன்மை இல்லாதவன் யான். இத்தகைய குறைபாடுகள் உள்ள அடியேன் உனது இரண்டு திருவடிகளையும் அடைந்து நல்வினை தீவினை ஆகிய இரு வினைகளையும் தீர்ந்து உயர்ந்த முக்தி நிலையை பெற்று உய்ய வேண்டும். தீய புத்தியே உடையவர்களாகிய அசுரர்களது வம்சமே அழியுமாறு போர் புரிந்த வேலனே, ஒளிபடைத்த இளம்பிறை சந்திரன், அருகம்புல் ருத்ராட்சம், வில்வ இதழ், கொன்றை மலர், கொக்கின் இறகு முதலியவற்றை விரிந்த சடைமுடியில் தரித்துக் கொண்டிருப்பவரும் ஆனந்த தாண்டவம் புரிபவருமான பரமசிவன் பெற்ற ஒப்பற்ற குமாரனே, குறையின்றி பயன் தரும் வயல்களில் முத்துக்கள் நிறைந்த பழனிமலையில் எழுந்தருளிய பெருமாளே. பாடல் நூற்றி அறுபத்தி எட்டு. திமிர உதததி யனைய நரக செனனன மதனில் விடுவாயேல் செவிடு குருடு வடிவு குறைவு சிறிது மிடியும் அணுகாதே. அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவு நிறையும் வரவே நின் அருள தருளி எனையு மனதோடு அடிமை கொள்ளவும் வரவேணும். சமர முகவில் அசுராதமது தலைகள் அருள மிகவே நீள் சலதி அலற நெடிய பதலை தகர அயிலை விடுவோனே. வெமர வனையில் இனிது துயிலும் விழிகள் நளினன் மருகோனே. மிடறு கரியர் குமர பழனி விரிவு அமரர் பெருமாளே. பாடலின் பொருள்: இருண்ட கடல் போன்றதும் நரகத்திற்கு ஒப்பானதுமான பிறப்பு என்பதில் நீ என்னை விழும்படியாக செய்தால் செவிடு, குருடு, அங்கஹீனம், சிறிதேனும் வறுமை என்பவை ஏதும் இல்லாது. அங்கஹீனம் என்றால் ஒருவரின் உடலில் உள்ள உறுப்புகளில் குறைபாடு அல்லது செயலிழப்பு உள்ளதை குறிக்கும் சொல். தேவ லட்சணமும் உயர் குடிப்பிறப்பும் அறிவும் நீதி ஒழுக்கமும் எனக்கு வருமாறு உனது திருவருளை தந்தருளி என்னையும் நீ மனம் வைத்து உன் அடிமையாக ஆட்கொள்ள வரவேண்டும். போர்க்களத்தில் வெல்லப்பட்ட அசுரர்களின் தலைகள் உருளும்படியாக, மிகப்பெரிய கடல் அலறும்படியாக, நீண்டுயர்ந்த கிரௌஞ்ச மலையை பொடியாக வேலினை செலுத்தியவனே, பாம்பு படுக்கையில் இனிதே துயிலும் தாமரை கண்ணன் திருமால் மருகனே, கண்டம் கருத்த நீலகண்ட சிவனின் குமரனே, பழனியில் வந்து தொழும் தேவர்களின் பெருமாளே. பாடல் நூற்றி அறுபத்தி ஒன்பது. தோகை மயிலே கமலமானே, உல்லாசமிகு காம துறையான மதவேள் பூவையே, இனிமை தோயும் அனுபோக சுகலீலா வினோதம் உழுது உணர்த்தேனே. சூது அணைய சீதள இளநீரான பாரமுளை மீது அணைய வாரும் இதழ் தாரீர் என் ஆணை மொழி சோர்வது இல்லை யான் அடிமை ஆவேன் உம் ஆணை மிக மயலானேன். ஆகம் முறவே நகமதலா அதாலே விடாத அடையாளம் இட வாரும் எனவே மாதர்களுடன் ஆசை சொல்லியே உழலும் மாபாத நீதியிலி உனை ஓதேன். ஆம், உனது நேய அடியோரோடு கூடிக்கிலேன் நீறு நுதல் மீது இடல் இலா மூடன் ஏதுமிலி. ஆயினும் யான் அடிமை ஈடேறவே கழல்கள் தருவாயே. மாக முகடோடு அகில பாதாள மேரு உடனே சுழல வாரி அதுவே தாழியாக அமரர் வாலி முதலானவர்கள் ஏனோர்களால் அமுது கடை நாளில் வாரும் எனவே ஒருவர் நோகாமல் ஆளவிடம் ஈசர் பெறுமாறு உதவியே தேவர் யாவர்களும் வாழ அமுதே பகிரும் மா மயானர் மா மாயானார் மா மாயனார் இனிய மருகோனே. மேக நிகரான கொடைமான் நாயக அதிபதி வாரி களிமாருத கரோ பாரி மாமதன வேள்கலிசை வாழவரு காவேரி சேவகனது உளம் மேவும் வீர அதிசூரர் கிளைவேர் மாளவே பொருத தீர குமாரா குவளை சேர் ஓடை சூழ் கழனி வீரை நகர் வாழ் பழனி வேலாயுத அமரர் பெருமாளே. பாடலின் பொருள்: நான் சிற்றின்பமான விலைமாதர்களுடன் ஆசை மொழிகளை கூறி திரிகின்ற பெரிய பாவம் செய்பவன், நீதி அற்றவன், உன்னை ஓதி துதிக்காதவன் நான். உனக்கு உகந்த அன்பு பூண்ட அடியவர்களோடு சேர்வதில்லை. திருநீற்றை நெற்றியில் இடுதல் இல்லா முட்டாள், எவ்வித நற்குணமும் இல்லாதவன். அப்படி இருந்த போதிலும் நான் உன் அடிமை ஆவேன். ஆகையால் நான் நற்கதி அடைய உனது திருவடிகளை தருவாயாக. அண்ட உச்சி முதல் அகில பாதாளம் வரையும் அங்கனம் மேருமலையும் சுழற்சி உற பாற்கடலே கடையும் பானையாக அமைய தேவர்கள் குரங்கரசன் வாலி முதலியவர்கள் மற்றவர்களுடன் அமுது கடைந்த நாளில் வாருங்கள் என கூறி ஒருவரும் மனம் நோகாத வண்ணம் ஆழ கால விஷத்தை சிவபெருமான் பெறும்படி தந்து தேவர்கள் எல்லோரும் வாழும் பொருட்டு அமுதத்தை அந்த தேவர்களுக்கு பகிர்ந்து அளித்த பெரிய மாயோனாகிய திருமாலுக்கு இனிய மருகனே. மேகத்தை போன்ற கொடை பெருமை வாய்ந்த நாயக தலைவனும் தன் செல்வக்கடலை வாயு வீசுவதைப் போல் விரைந்து அழிக்கும் கொடைத்திறம் கொண்ட கைகளை உடைய பாரி வள்ளல் போன்றவனும் சிறந்த மன்மதனை போன்ற அழகனுமாகிய கலிசையில் வாழும் காவேரி சேவகனாருடைய மனத்தில் வீற்றிருக்கும் வீரனே. பெரும் சூரர் சுற்றமெல்லாம் வேரோடு மடியும்படி சண்டை செய்த தீரனே, குமரனே, குவளை மலர்கள் நிறைந்த ஓடைகள் சூழ்ந்த வயல்களை உடைய வீரை நகரில் வாழும் பழனி வேலாயுதனே, தேவர்களின் பெருமாளே. பாடல் நூற்றி எழுபது. நாத விந்துகளாதி நமோ நம, வேத மந்திர சொரூபா நமோ நம, ஞான பண்டித சாமி நமோ நம, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம, போக அந்தரி பாலா நமோ நம, நாகபந்தமயூரா நமோ நம, பரசூரர் சேத தண்ட வினோதா நமோ நம, கீத கிண்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ தீப மங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய். ஈதலும் பல கோலால பூஜையும் ஓதலுங்குண ஆசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழ் தளம்பு புகழ் காவேரியாள் விளை சோழ மண்டல மீதே மானோகர ராஜ கம்பீர நாடாளு நாயக வயலூரா. ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முனாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மா கைலையிலேகி ஆதி அந்த உலாவு சு படி பாடிய அந்த உலா வாசு பாடிய சேரர் கொங்குவை காவூர் நடாதில் ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. பாடலின் பொருள்: லிங்கம், பீடம், சிவசக்தி ஆகிய தத்துவங்களுக்கு மூலப்பொருளே போற்றி போற்றி. வேதங்கள், மந்திரங்கள் இவற்றின் உருவமாக விளங்குபவனே போற்றி போற்றி. பேரறிவுக்கு தலைவனான தெய்வமே போற்றி போற்றி. பல கோடி கணக்கான திருப்பெயர்களை கொண்ட சிவனின் புதல்வனே போற்றி போற்றி. அனைத்து உயிர்களுக்கெல்லாம் இன்பங்களை அளிக்கும் பார்வதியின் குமாரனே போற்றி போற்றி. தன் காலினால் பாம்பை அடக்கி கட்டியுள்ள மயிலை வாகனமாக கொண்டவனே போற்றி போற்றி. எதிரிகளான சூரர்களை தண்டித்து அழிக்கும் திருவிளையாடல் புரிந்தவனே போற்றி போற்றி. இசை ஒளி எழுப்பும் சதங்கைகளை உடைய திருப்பாதங்களை கொண்டவனே போற்றி போற்றி. மிகவும் பிரகாசமான மிகவும் பராக்கிரமசாலியான போர் வீரனே போற்றி போற்றி. மலைகளுக்கெல்லாம் அரசனே, திருவிளக்குகளின் மங்களகரமான ஒளியே போற்றி போற்றி. பரிசுத்தமான பரவெளியில் லீலைகள் புரிபவனே போற்றி போற்றி. தேவயானையுடைய மணாட்டியாக பக்கத்தில் கொண்டவனே போற்றி போற்றி. உனது திருவடுகளை கொடுத்து அருள்வாயாக. தானம், பல சிறப்பான பூஜைகள் செய்தல், நல்ல நூல்களை படித்தல், சற்குணம், ஒழுக்கம், நியாயம், கருணை, குருவின் திருப்பாதங்களை சேவித்தல் ஆகியவற்றை மறவாமல் கடைபிடிக்கும் சோழ மண்டலத்தில் ஏழு உலகங்களிலும் உள்ளோரும் மெச்சுகின்ற காவிரி நதியால் செழித்து வளமுறும் சோழ மண்டலத்தில் மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் ராஜ கம்பீரம் என்னும் நாட்டை ஆளுகின்ற அரசனே, வயலூருக்கு தலைவா, தன் மீது அன்பு வைத்த திருவாரூராரின் சுந்தரமூர்த்தி பெருமானது நட்பை நாடியவராய் அவருடன் முன்பொரு நாள் ஆடலில் சிறந்த விரும்பத்தக்க குதிரை மீது ஏறி கைலை மாமலைக்கு போய் அங்கே ஆதி உலா எனப்படும் அழகிய கைலாய ஞான கலிவெண்பாவை பாடலாக பாடிய சேரர் பெருமானாம் சேரமான் பெருமான் நாயனாருக்கு உரித்தான கொங்கு மண்டலத்து வைகாவூர் என்னும் சிறந்த நாட்டுப் பகுதியில் இருக்கும் திருவாவினன்குடி பழனிமலையின் அடிவாரம் என்னும் தலத்தில் வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்களின் பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.